அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகிற தலைப்பு சிலப்பதிகாரம். அதனுடைய கதை சுருக்கத்தையும் பார்த்து அதில் ஒரு காதை மனையறம்படுத்த காதையும் பார்க்கலாம். சிலப்பதிகாரம் சிலம்பு ப்ளஸ் அதிகாரம் என்ற இரு சொற்களாலானது. சிலம்பை மையமாக வைத்து இந்த கதையானதால் சிலப்பதிகாரமாக இந்த க கதை ஆயிற்று. இந்நூல் தமிழில் எழுதப்பட்ட ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். இதனை பாட்டிடையிட்ட தொடர்நிலை செய்யுள் எனவும் வழங்கப்படுகிறது. இக்காப்பியம் இயல், இசை, நாடகம் என்னும் முத்தமிழ் காப்பியமாக திகழ்கிறது. கிபி இரண்டாம் நூற்றாண்டில் இந்நூல் எழுதப்பட்டது. ஏனைய இலக்கியங்கள் அரசனையோ தெய்வங்களையோ பாட்டுடை தலைவனாக கொண்டிருக்க, சிலப்பதிகாரம் கோவலன் என்ற குடிமகனை பாட்டிடை தலைவனாக கொண்டதால் இதனை குடிமக்கள் காப்பியம் என்றும் கூறுவர். இன்ப இயல் துன்ப இயல் கலந்து எழுதப்பட்ட இந்நூலை இளங்கோவடிகள் இயற்றியுள்ளார். இவர் புகழ்பெற்ற சேரன் செங்குட்டுவனுடைய தம்பி. இளங்கோவடிகள் இளவரச பட்டத்தை விடுவித்து துறவு வாழ்க்கையை மேற்கொள்கிறார். தன் அண்ணன் செங்குட்டுவனுடன் மலைவளம் காண சென்றபோது கண்ணகியை பற்றி சீத்தலை சாத்தனார் சேர மன்னனிடம் கூறுகிறார். இதனை இளங்கோவடிகள் கேட்டுக்கொண்டே வருகிறார். கண்ணகியினுடைய கற்பொழுக்கம், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியனின் நேர்மை, அரசியல் நடுநிலைமை அவரை மிகவும் கவர மூவேந்தர்களுக்கும் உரிய தமிழின் உயர் காவியமாக சிலப்பதிகாரத்தை இளங்கோவடிகள் எழுதுகிறார். இந்த சிலப்பதிகாரம் கோவலன் கண்ணகி மற்றும் கோவலனின் துணைவி மாதவி ஆகியோரது வரலாற்றை இந்த கதை விவரிக்கிறது. இந்த காப்பியங்களுக்கான இலக் இலக்கண அமைப்பு அனைத்தும் பொருந்தும்படி இயற்றப்பட்டதுதான் இந்த சிலப்பதிகாரம். இது புகார் காண்டம், மதுரை காண்டம் மற்றும் வஞ்சி காண்டம் எனும் மூன்று பெரும்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு முப்பது காதைகளையும் கொண்டது. சிலப்பதிகாரம் ஆசிரியப்பாவால் பாடப்பட்டது. கதை பார்ப்போம். காவிரி பூம்பட்டினத்து பெருவணிகன் மாசாத்துவானுடைய மகன்தான் கோவலன். அதே போல காவிரி பூம்பட்டினத்து பெருவணிகன் மாநாயகன் மகள் கண்ணகி. இவர்கள் இருவருக்கும் திருமணம் நடக்கிறது. இருவரும் இல்லற வாழ்க்கையை இன்பமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் கோவலன் ஆடலரசி மாதவியை விரும்பி கண்ணகியை விட்டு பிரிந்து மாதவியுடைய இல்லத்திலேயே தங்கிவிடுகிறான். தன்னுடைய செல்வத்தை எல்லாம் இழந்து இழந்து விடுகிறான். மாதவி இந்திர விழாவில் கானல் வரி பாடலை பாடுகிறாள்.
பாடலில் பொருளை தவறாக புரிந்து கொண்ட கோவலன் மாதவியை விட்டு பிரிந்து விடுகிறான். பிரிந்தவன் தன்னுடைய மனைவி கண்ணகியிடம் சென்றான். கோவலன் தான் இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டு எடுக்க வேண்டும் என்று எண்ணி கண்ணகியோட மதுரைக்கு செல்கிறான். அவர்களுக்கு இவர்கள் இருவர்களுக்கும் வழித்துணையாக கவுந்தியடிகள் என்னும் சமண துறவி செல்கிறார். மதுரை நகர்ப்புறத்தில் மாதரி என்னும் இடைக்குல மூதாட்டியிடம் இவ்விருவரையும் கவுந்தியடிகள் அடைக்கலப்படுத்துகிறார். கோவலன் சிலம்பை விற்று வர மதுரை கடை வீதிக்கு செல்கிறான். விலை மதிப்பற்ற கால் சிலம்பு ஒன்றை கோவலன் விற்பதை பாண்டிய மன்னனுடைய பொற்கொல்லன் பார்த்து கொண்டிருக்கிறான். பாண்டி மாதேவியின் காற்சிலம்பை களவாடிய அந்த பொற்கொல்லன் பொய்யான பழியை கோவலன் மேல் சுமத்துகிறான். இதனை ஆராய்ந்து பாராத மன்னன் அவனை கொன்று சிலம்பை கொணர்க என்று ஆணையிட்டான். கோவலன் கொலை செய்யப்பட்ட செய்தியை மாதரி மூலம் அறிந்த கண்ணகி பெருந்துயருற்றாள். அவள் தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை மன்னனுக்கும் உலக மக்கள் அனைவருக்கும் நிரூபிக்க வேண்டும் என்று எண்ணுகிறாள். வாயிற்காவலனின் அனுமதியோடு கண்ணகி பாண்டிய மன்னனை பார்க்க செல்கிறாள். மன்னனை பார்த்த கண்ணகி நீர் ஒரு சில வினாக்களை கேட்கிறாள். பாண்டிய மன்னனோ நீரொழுகும் கண்களுடன் என் முன் வந்து நிற்கும் நீ யார் என வினவினான். கண்ணகி மன்னனை நோக்கி, ஆராய்ந்து நீதி வழங்காத மன்னனே, உன்னிடம் கூறுவது ஒன்று உண்டு என உரைக்கத் தொடங்கினாள் கண்ணகி. தன் கணவன் குற்றமற்றவன் என்பதை பல சான்றுகளோடு நிரூபித்தாள். தவறை உணர்ந்த பாண்டிய மன்னன் நானே கள்வன் என கூறி உயிர் துறந்து விடுகிறான். கணவனின் கணவன் இறந்ததை தொடர்ந்து கோப்பெருந்தோவி கோப்பெருந்தேவியும் உயிர் துறந்து விடுகிறாள். சினம் தணியாத கண்ணகி மதுரையை எரிக்கிறாள். பின் சேரநாடு சென்று பதினான்கு நாட்கள் மலையில் தவமிருந்து கோவலனோடு சேர்ந்து விடுகிறாள். அடுத்து இதில் நாம் பார்க்க போகிறது மனையறம்படுத்த காதை. மனையறம் என்பது இல்லறம். அந்த இல்லறத்தை முறைப்படி செய்வதற்காக கோவலன் கண்ணகி இரண்டு பேரையும் அவர்களுடைய பெற்றோர் தனி வீட்டில் பணியாட்களோடு இருக்க செய்து இல்லற வாழ்க்கையுட அற செயல்களையெல்லாம் முறைப்படி செய்யுமாறு சொல்லிக் கொடுத்த பகுதிதான் இந்த மனையறம்படுத்த காதை.
இந்த மனையறம்படுத்த காதையில மூன்று நிகழ்ச்சிகளை குறிப்பிட்டுள்ளார். ஒன்று, புகார் நகரின் செல்வ செழிப்பு. இரண்டாவது செய்தி, இவர்கள் இருந்த நெடுநிலை மாடத்தின் சிறப்பு. மூன்றாவது, திருமணம் நடந்த அன்று கோவலன் கண்ணகியை புறநிலை அகநிலை என இரண்டு நிலையிலும் புகழ்ந்து பேசியது. பின் சில ஆண்டுகள் இணைந்து வாழ்ந்ததையும் இந்த க இந்த காதையில் வந்து இளங்கோவடிகள் குறிப்பிட்டுள்ளார். முதல்ல எந்த ஒரு நிகழ்ச்சியும் கூறும் முன்பு அந்த ஊருடைய சிறப்பை கூறுவது இயல்பு. அதுபோல இங்கு புகார் நகர சிறப்பை அழகாக வர்ணித்துள்ளார் இளங்கோவடிகள். புகார் நகர சிறப்பை பார்ப்போம். இந்த புகார் நகரமானது இப்பொழுது காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படுகிறது. புகார் நகரத்தை எந் எல்லா அரசருமே விரும்பக்கூடிய அளவுக்கு செல்வ செழிப்புடையதாக அந்த புகார் நகரம் காணப்படுகிறது. கடல் வாணிகர்கள் அதிகமாக வாழ்ந்து கடல் வாணிபத்தால் சிறப்பு பெற்ற பெரிய நகராக புகார் நகர் திகழ் திகழ்கிறது. கடலால் சூழ்ந்து இருக்கின்ற உலகம் முழுவதுமே இந்த புகார் நகருக்கு வந்தாலும் கொடுக்க கொடுக்க குறையாத வளமுடையதுதான் இந்த புகார் நகர். பெறுவதற்கரிய பொருட்களை எல்லாம் தரும் பல நாடுகள் இணைந்து இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட சிறப்புடையதாக புகார் நகர் காணப்படுகிறது. இந்த புகார் நகரானது மரக்கலங்களால் கடல் வாணிபத்தாலும் நில வாணிபத்தாலும் பொருளீட்டி எல்லா வகை பொருள்களையும் பெற்று தன்னுடைய குல ஒழுக்கத்திலும் குறையாத வளமையான செல்வந்தர்கள் வாழ்ந்து கொண்டிருந்த பகுதிதான் இந்த புகார் நகரம். இந்த புகார் நகரத்தில் இப்போ கோவலனுக்கும் கண்ணகிக்கும் திருமணம் முடியுது. திருமணம் முடிந்தப்புறம் எழுநிலை மாடத்தில் நான்காம் நிலையில் இருக்கக்கூடிய அறையில் இருவரையும் அமர்த்தி இருக்கிறாங்க. உத்தர குருவினை ஒப்ப தோன்றிய புகார் நகரத்தில், உத்தர குருனா இன்பத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு போக பூமின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த போக பூமியில அழகிய மலர் போன்ற கண்களை உடைய கண்ணகியும் அவள் காதல் கணவனாகிய கோவலனும் தெய்வ தச்சன் செய்தது போன்ற நவமணிகள் பதித்த கால்களை உடைய கட்டில், அதில் எழுநிலை மாடத்தில் நான்காம் நிலையில் கோவலனும் கண்ணகியும் இருக்கிறாங்க. இப்பொழுது தென்றல் காற்று அந்த நாலாம் நிலை மாளிகைக்கு வருகிறது. கோவலனும் கண்ணகியும் எழுநிலை மாடத்தில் இருக்கும்போது பல வகையான பூக்களுடைய வாசனையோடு தென்றல் காற்று வருகிறது. அந்த நறுமணத்தை முகர்ந்த வண்ணமாக இருவரும் நிலாமுற்றத்தை அடைகின்றனர்.
கோவலன் கண்ணகியை பார்த்து தணியாத காதலால் அவளுடைய அழகினையும் உடல் உறுப்புகளையும் பலவற்றோடு ஒப்பிட்டு உவமையாக வர்ணிக்கிறான். கண்ணகியுடைய முதல்ல கண்ணகியுடைய நெற்றியை வர்ண பார்க்கிறான். நெற்றியை பார்த்து வ வர்ணிக்கிறான். மூன்றாம் பிறையானது சிவபெருமானுடைய திருமுடிக்கு அழகு செய்தது. அந்த காரணத்தினால அந்த பிறை நிலவு உன்னோடு பிறந்தது. எனவே இதனை உனக்கு அழகிய நெற்றியாக தந்தானோ என்று. அப்போ அந்த கண்ணகியுடைய நெற்றியானது மூன்றாம் பிறை போன்று வளைந்து காணப்படுகிறது என்று அந்த மூன்றாம் பிறைக்கு ஒப்பிட்டு சொல்றார். அடுத்து அவளுடைய புருவத்தை பார்க்கிறான் கோவலன். புருவத்தை பார்த்து கரும்பு வில்லுக்கு ஒப்பிட்டு சொல்லுகிறான். பகைவருடைய போர்க்களத்தில் போரில் சிறப்பாக போர் புரிகிறவங்களுக்கு பரிசாக தான் பல படை கருவிகளை வழங்குவது ஒரு மரபு. அதனால் மன்மதனாகிய அரசன் தன்னுடைய போர்க்கருவியாகிய பெரிய கரும்பு வில்லை ரெண்டாக ஒடித்து உனக்கு ரெண்டு புருவமாக கொடுத்துட்டானோ என்று அந்த மன்மதன் கையில் உள்ள கரும்பு வில்லை உனக்கு இரு புருவங்களாக தந்தார்களோ என்று அந்த கரும்பை அந்த புருவத்தோடு ஒப்பிட்டு சொல்கிறார். அடுத்து இடை, இடை வஜ்ராயுதம் போன்று இருக்கிறது என்று உவமையாக சொல்கிறார். மூப்பினை அடையாமல் இருப்பதற்காக அமைந்த அமுதமாகிய மருந்தின் முன்பு நீ திருமகள் என்ற நிலையில் தோன்றியதால் தேவர்களின் தலைவனாகிய இந்திரன் அசுரர்களை அழித்து தேவர்களை காப்பதற்காக வஜ்ராயுதத்தின் இடைப்பகுதியை உனக்கு இடையாக தந்தானோ என்று கோவலன் கண்ணகியை பார்த்து வர்ணிக்கிறார். அடுத்து கண்ணகியுடைய கண்களை பார்க்கிறார். கண்களை எதற்காக எதனோடு ஒப்பிடுகிறார் என்றார்? முருகன் கையில் வைத்திருக்கக்கூடிய வேல். ஆறு முகத்தை உடைய முருகன் என்னோடு பெறுவதற்கு ஒன்றுமே இல்லையே என்ற நோக்கில் அவர் கையில் வைத்திருக்கக்கூடிய வேலை இரண்டாக ஒடித்து குளிர்ச்சி பொருந்திய உன்னுடைய இரு கண்களாக கொடுத்தானோ என்று கண்களை அந்த வேலோடு ஒப்புமைப்படுத்தி உவமையாக வர்ணிக்கிறார். அடுத்து கண்ணகியுடைய சாயல், அவ நடை, அவளுடைய மொழி, இதை அன்னம், மயில், கிளி இது இவற்றோடு ஒப்புமைப்படுத்துகிறார். பெரிய தோகையுடைய நீலமணி போன்ற நிறத்தை உடைய மயில் உன்னுடைய சாயலுக்கு தோற்று குளிர்ந்த காட்டை அடைந்து விட்டது. அதே போல அன்னமானது உனது மென்மையான நடைக்கு தோற்று போய் வயல்களில் உள்ள மலர்களிடையே மறைந்து விட்டது.
அப்போது மயிலுடைய சாயலுக்கு, மயில் வந்து உன்னுடைய சாயலுக்கு தோற்று போயிட்டது, அன்னமானது உன்னுடைய நடைக்கு தோற்று போய்விட்டது. அடுத்து கிளியை ஒப் ஒப்புப்படுத்துகிறாரு. பசுமை நிறமுடைய அந்த கிளிகள் குழல் யாழ் அம் அமிழ்தம் இந்த மூன்றும் கலந்தது போன்ற இனிமையான உன்னுடைய மழலை மொழிக்கு தோற்று உன்னை வழிபட்டு உன் சொல்லினை கற்பதற்காக உன் மலர் போன்ற கையில் நின்று நீங்காது நிற்கிறதே. உன்னுடைய வெறுப்பு தோன்றாமல் நிற்பது இதனால் தானா? அடுத்து இயற்கை அழகோடு செயற்கை அழகையும் கண்ணகியை பார்த்து கோவலன் வர்ணிக்கிறார். நறுமணமிக்க மலரை அணிந்த பெண்ணே, உன்னை அலங்கரிக்கும் மகளிர் உனக்கு இயற்கை அழகு இருக்கும்போது செயற்கை அணிகலன்கள் அணிவிப்பது எதற்கு? உன் அழகு மிகுந்த கூந்தலில் மங்களம் கருதி சில மலரை சூடினால் போதுமே. ஏன் மலர் மாலைகளை எல்லாம் தலையில் சூடுவது எதற்காக? அவர்கள் இந்த மாலைகளோடு கொண்டு கொண்டிருக்கின்ற உறவுதான் என்னவோ? உன்னுடைய கூந்தலுக்கு நறுமணம் உடைய நல்ல அகிர் அகிர்புகை போதுமானதே. அது அல்லாமல் கத்தூரி குழம்பினையும் பூசிவிட்டு இருக்கிறார்களே, ஏன்? உன் அழகிய மார்பில் தொய்யல் எழுதுவது மரபு. ஆனாலும் தனி முத்து வடத்தையும் கட்டுவதற்கு அதனோடு அவர்களுக்கு என்ன உறவு, என்ன பயன்? மதி போன்ற உன்னுடைய முகத்தில் சிறு முத்து போல் வியர்வை துளி அரும்பும்படியாகவும் உன்னுடைய சிறிய இடை வருந்தும்படியாகவும் இத்தனை அணிகலன்களை அணிந்துள்ளார்களே, அவர்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கோவலன் கண்ணகியை பார்த்து கேட்கிறான். அடுத்து கோவலனின் உளவா கட்டுரை. கண்களுக்கு இனிமையான குற்றமற்ற பொன் போன்றவளே, வலம்புரியின்ற முத்து போன்றவளே, குற்றமற்ற நறுமணத்திற்கு ஒப்பாக இருக்கக்கூடியவளே, சுவையில் கரும்பை போன்ற இனிமையுடையவளே, தேன் போன்றவளே, பெறுவதற்கரிய பாவையே, என்னுடைய உயிரை நிலைபெறச் செய்யும் மருந்து போன்றவளே, பெரிய குடியில் தோன்றிய வணிகனுடைய பெருமை பொருந்திய மகளே, உன்னுடைய ம உன்னை மலையிடை பிறவாத மணியே என்பேனோ, கடலில் பிறவாத அமிழ்தே என்பேனோ, யாழில் பிறவாத இசையே என்பேனோ என நீண்ட கரிய கூந்தலுடைய பெண்ணே என்று முடிவில்லாத சொற்களால் நலம் பாராட்டுகிறான் கோவலன்.
கடைசியாக கோவலன் கண்ணகியும் இல்லற வாழ்க்கை எப்படி நடத்த வேண்டும் என்று கோவலனுடைய தாய் கூறுகிறார். கண்ணகியிடம் கோவலனுடைய தாயும் அவர்களுடைய நெருங்கிய உறவினரும் அறநெறியை பாதுகாப்பது பற்றியும் விருந்தினரை பேணுவது பற்றியும் வாழ்க்கை முறையை கூறுகின்றனர். பல வகைப்பட்ட செல்வங்கள் பெற இவ்விருவரும் இல்லறம் நடத்துமாறு செய்தனர். அதே போல இவர்கள் இருவரும் மன்மதன் ரதி போல ஒருவரை ஒருவர் பிரியாது வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.